Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஒரு வாரத்தில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு ப்ளவுஸ் கிட்ட வந்திருக்கு. இந்த ப்ளவுஸ் எல்லாமே நான் அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே கொடுக்குற மாதிரி இருக்குது. இந்த ஏழு நாளில் நான் எப்படி பிளான் பண்ணி இந்த ப்ளவுஸ் எல்லாம் தைக்கிறேன், எந்த மாதிரி வந்து நான் யோசிச்சு வச்சிருக்கேன் அப்படிங்கிறதுமே இந்த வீடியோவில் இருக்க போது. அதே மாதிரி நிறைய ப்ளவுஸ் இருக்குக்கா, நான் வீட்டிலேருந்து தைக்கிறேன், எனக்கு எப்படி தைக்கிறதுன்னு தெரியல, எனக்கு வந்து டைம் கிடைக்க மாட்டேக்கு அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்க. இதில் சொல்கிற விஷயங்களை நீங்களும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே என் கூட சேர்ந்து நீங்களுமே வந்து ஐம்பத்தி ரெண்டு ப்ளவுஸை ஒரே வாரத்தில் தைக்க முடியும். அது என்னலாம் அப்படிங்கிறது அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்க. அப்போ உங்களுக்குமே ஒரு ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து கட்டிங் பண்ணுறது கஷ்டமா இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து தைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து எந்த மாதிரி அப்படிங்கிறதுமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ ஐம்பத்தி ரெண்டு ப்ளவுஸ் கிட்ட இருக்கு, நான் இது எல்லாமே தனித்தனியாக என்னைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். நீங்களுமே வந்து எந்த ப்ளவுஸ் முதல்ல கொடுக்கணும், எது வந்து பின்னாடி கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து எந்த முறையில் அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கஸ்டமர் கேட்கறது. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த கஸ்டமர் வந்து நம்ம ப்ளவுஸை கொடுத்தா காசு தந்துருவாங்க அப்படிங்கிறத வச்சும் நீங்கள் வந்து இந்த ப்ளவுஸை வந்து அரேஞ்ச் பண்ணணும். அப்படி அரேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு நாளைக்கு நான் எத்தனை ப்ளவுஸ் தைக்கணும் அப்படிங்கிறதையுமே நீங்கள் வந்து இப்போவுமே வந்து கேல்குலேட் பண்ணி வச்சாதான் உங்களால் வந்து சொன்ன டயத்துக்கு இந்த ப்ளவுஸ் எல்லாம் முடிக்க முடியும். நான் வந்து எப்படி பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு நாளைக்கு எட்டு ப்ளவுஸ் அப்படிங்கிற மாதிரி பண் பிளான் பண்ணியிருக்கேன். மொத்தம் வந்து நம்மளால வந்து ஏழு நாளில் ஐம்பத்தாறு ப்ளவுஸ் கிட்ட தைக்க முடியும். என் கையில் வந்து ஐம்பத்தி ரெண்டு ப்ளவுஸ் தான் இருக்குது. அதில் வந்து ஒரு சில நாள் நான் ரெண்டு ப்ளவுஸ் தைக்காம விட்டால் கூட நம்மளால வந்து கண்டிப்பாக வெள்ளிக்கிழமைக்குள்ளே தைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். நீங்களுமே என் கூட சேர்ந்து தைங்க. ஏன்னா நம்ம வந்து வீட்டில இருந்து தைக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ கடையில் ஒர்க் பண்ணுறவங்க வந்து ஒரு நாளைக்கு பத்து ப்ளவுஸ்னாலும் தைப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க கூட வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்கும், அவங்க கூட பேசிக்கிட்டே இருந்து தைப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. இன்னொன்று, வீட்டு வேலையுமே அவங்களுக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்கிற வேலையும் பார்த்துக்கிட்டே தைக்கிறதுனால நமக்கு வந்து நமக்கும் வந்து நம்ம கூட ஒரு ஆள் உட்காந்து தைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளாலையும் தைக்க முடியும். இந்த ஆப்ஷன் வந்து வீட்டில் கிடையாது அப்படிங்கிறதுனால தான் நம்மளால வந்து சில டைம் வந்து எனக்கு நேரம் கிடைச்சா கூட தைக்க உட்கார்றதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படின்னு சொல்றவங்க இதனால தான் சொல்லுவாங்க. என்னன்னா நம்ம வந்து இப்போ வந்து தனியாக உட்காந்து தைக்கிறோம், எப்பவும் வந்து எப்பவுமே காலையில வீட்டு வேலையை முடிக்கிறோம், தைக்கிறோம், திரும்ப வந்து வீட்டு வேலையை பார்க்குறோம், திரும்ப வந்து நைட்டு கட் பண்ணி வைக்கிறோம். இந்த மாதிரி ரொட்டீனாக நடக்கும்போது ஒரு இடத்துல வந்து நமக்கே தோணும், என்னடா ஒரே மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், சண்டே வந்து தைக்கிற பழக்கம் கொண்டு வராதீங்க அப்படின்னு. ரொம்ப அர்ஜென்ட் எமர்ஜென்சி வேற வழி இல்லை அப்படின்னா மட்டும் சண்டே வந்து தைங்க. மற்றபடிக்கு நீங்கள் வந்து சண்டே வந்து யாருக்கும் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. கட்டிங் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை வந்து வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு ஈவினிங் ஆக்கில் வந்து நான் வந்து ஒரு இருபத்தஞ்சு ப்ளவுஸ் கிட்ட நான் கட் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். எப்பவும் வழக்கமாக கட் பண்ணுற மாதிரி இன்னைக்கும் நாளைக்கும் வந்து ஒரு அஞ்சு ப்ளவுஸோ ஆறு ப்ளவுஸோ கட் பண்ணி வைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். நாளைக்கு எத்தனை தைக்க போகிறனோ அந்த ப்ளவுஸ் மட்டும் கட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம ட கட் பண்ணுறதுக்கு தான் சில பேருக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும், ஒரு ரொம்ப லேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
நான் எனக்கு வந்து கட் பண்ணுறது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர்லேயே என்னால் வந்து ஒரு ப்ளவுஸை கட் பண்ணுறதுக்கே நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே எடுத்தது கிடையாது. ரொம்ப வந்து கட்டிங் பண்ணும்போது ரொம்ப வந்து அக்யூரேட்டாக பார்க்காதீங்க. அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அது இருக்கா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து அதை தான் வந்து பார்க்குறீங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் ஒவ்வொரு மாதிரி வந்து கட்டிங் வீடியோ இருக்கும். ஒரு ரெகுலராக ஒரே சேனலில் வந்து நீங்கள் கட்டிங் பாருங்கள், ஸ்டிச்சிங் பாருங்கள். ஏன்னா கட்டிங் வந்து ஒரு இதில் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக அவங்க உட்காந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுனால அதெல்லாம் கரெக்டாக மார்க் பண்ணி அர்க்காத் பண்ணி அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு லேட் ஆக தான் செய்யும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம வந்து கரெக்டாக கட் பண்ணிட்டோமா அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. எல்லாரும் வந்து ஒரே மாதிரி தான் கட் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி கட் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்க இப்படி கட் பண்ணியிருக்காங்க அதனால நானும் இப்படி தான் கட் பண்ணுவேன் அப்படிங்கிறது இல்லாமல் அதில் என்ன டீட்டெயில் இருக்குது, நம்ம எந்த இடத்துல வந்து மார்க் பண்ணணும், அது மட்டும்தான் உங்களோட ஃபோக்கஸாக இருக்கணும். இந்த மாதிரி க கட்டிங் பண்ணும்போது தான் உங்களால் வந்து சீக்கிரமாக தைக்க முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, கடையில் வந்து தைக்கிறவங்க கட் பண்ணுறது ஒரு ஆளாக இருக்கும், தைக்கிறவங்க ஒரு ஆளாக இருக்கும். அதனால தான் அவங்க டீட்டெயிலாக கட் நம்ம வந்து கரெக்டாக மார்க் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் நம்ம தான் வந்து கட் பண்ண போகிறோம், நம்ம தான் தைக்க போகிறோம். அதனால நம்ம எந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்கிறது நமக்கு தெரியும். அதனால தான் வந்து நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி கட்டிங்க்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காதீங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் கட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் வந்து எக்ஸ்ட்ரா அளவு இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. நமக்கு வந்து கரெக்டாக இருக்க வேண்டிய அளவு என்ன அப்படின்னா, நெக்கு கரெக்டாக இருக்கணும், ஷோல்டர் கரெக்டாக இருக்கணும், அதுக்கப்புறம் ஆம்கோல் கரெக்டாக இருக்குது அப்படின்னா ஹைட்டு, இதெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னாலே போதும். மேக்ஸிமம் வந்து ப்ளவுஸை கரெக்டாக நம்ம வந்து தைச்சிடலாம். நீங்களாம் வந்து கட்டிங்க்கு எவ்வளோ நேரம் எடுக்கிறீங்க அப்படிங்கிறதுமே கீழே கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிறேன். எப்போவுமே வந்து புதுசாக ஒருத்தவங்களை கட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது தான் நமக்கு டைம் ஆகும். ஏன்னா அவங்க புது கஸ்டமராக இருப்பாங்க. அவங்க ப்ளவுஸில் எந்த மாதிரி இருக்குது, நெக்கு வந்து எந்த மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் ஷோல்டர் வந்து அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறது கொஞ்சம் டைம் ஆகும். மற்றபடிக்கு உங்கள்கிட்ட ரெகுலராக தைக்கிறவங்க அப்படின்னா உங்களுக்கு குறிப்பிட்டு இந்த ப்ளவுஸ்க்கு இவ்வளோ தான் வரும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய டெய்லர்ஸ் வந்து பழக பழக தான் வந்து அந்த அளவை பார்த்தே சொல்லுவாங்க, இது இத்தனை இன்ச் தான் இருக்குது, இது இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு சொல்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அவங்க டெய்லி வந்து பா நிறைய ப்ளவுஸ் பார்க்கறதுனால தான் இந்த மாதிரி வந்து தெரிஞ்சுக்குவாங்க. அதனால நீங்களுமே அதையும் பழகிக்கோங்க. இந்த ப்ளவுஸை பார்த்தோன்னே ஆம்கோல் இவ்வளோ தான் இருக்குது, நெக் இவ்வளோ தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களால் பார்த்தோடே ஒரு ஓரளவுக்கு நம்ம கரெக்டாகவே சொல்ல முடியும். அது வந்து நீங்கள் பழக பழக தான் தெரியும். நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வெளியில தச்சு கொடுக்க எனக்கு பயமா இருக்குக்கா, நான் வந்து என்னை சுற்றி வந்து கொஞ்சம் சர்க்கிளில் தான் சொல்கிறேன், ஏன்னா எனக்கு வந்து வெளியில தச்சு கொடுத்து எனக்கு பயமா இருக்கு, எதுவும் திட்டிடுவாங்களோ இல்லை ஏதாவது தப்பாயிருமோ அப்படிங்கிற பயமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க, உங்களை சுத்தி பக்கத்துல இருக்கவங்களுக்கு உங்களுக்கு கரெக்டாக தைக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா உங்களால வந்து வெளியில இருக்கிறவங்களுக்குமே கரெக்டாக தைக்க முடியும். அந்த பயத்தை தூக்கி போட்டுட்டு நீங்க வந்து தைக்க வேலையை பாருங்க. ஏன்னா நம்ம சர்க்கிள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா விரிய விரிய தான். இப்போ ஒரு கஸ்டமர் வந்து உங்ககிட்ட வர்றாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு மூணு பேர் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அப்படி வந்து நீங்க நிறைய பேரை சம்பாதிச்சா மட்டும்தான் உங்களால இந்த தொழில வந்து நிறைய சம்பாதிக்க முடியும். இன்னொன்னு உங்க கஸ்டமரும் நிறைய வந்து வருவாங்க. ஏன்னா நமக்கு எல்லா டைமும் தொழில் இருக்கணும். அதாவது நம்ம தொழில வந்து எல்லா டைமும் நம்ம பிஸியா இருக்கணும் அப்படின்னா கஸ்டமர் ஜாஸ்தியாக இருந்தால் தான் உங்களால் பிஸியாக இருக்க முடியும். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் ஒரு பத்து கஸ்டமர் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்க ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் ஜவுளி எடுக்காங்கன்னா உங்களுக்கு பத்து நாள் மட்டும் தான் வேலை இருக்கும், மீதி இருபது நாள் இருக்காது. அதே இது நீங்கள் ஒரு ஐம்பது கஸ்டமர் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி வேலை இருக்கிற மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் எப்போவுமே நீங்கள் வந்து ப்ளவுஸு வந்து ஜாஸ்தி வரும் அப்படிங்கிறத விட கஸ்டமர் நிறைய ஜாஸ்தி வந்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ எல்லா டைமுமே நமக்கு வந்து ப்ளவுஸ் கண்டிப்பாக வரும். புதுசாக தைக்கிறீங்களோ இல்லை ரொம்ப நாளாக நான் தைச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறீங்களோ அவங்க வந்து முதல்ல பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இன்னைக்கு நான் ரெண்டு ப்ளவுஸ் தைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி நீங்கள் இந்த ரெண்டு ப்ளவுஸ் தைச்சு தான் ஆகணும். நான் காலையில் போயிட்டு அவசரமாக போயிட்டு நான் ஈவினிங் தான்க்கா வந்தேன், அதுக்கப்புறம் எப்படிக்கா தைக்கிறது அப்படிலாம் கேள்வி கேட்காம கண்டிப்பாக உங்களால் முடியும். ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து நைட்டு கொஞ்ச நேரம் முழிச்சிருந்தனாலும் நான் தச்சுட்டு படுங்க. ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, எப்போவுமே வந்து எந்த வேலையிலையுமே வந்து நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. இந்த வேலையை சரி இன்னைக்கு முடியல நாளைக்கு பண்ணிக்கிறேன் அப்படின்னு நம்ம ஸ்கிப் பண்ண ஸ்கிப் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ஒரு அசால்ட்டு தானே வரும். இன்னைக்கு இல்லையா நாளைக்கு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம பண்ண பண்ண என்ன ஆகும்னா ப்ளவுஸ் நிறைய சேர்ந்துட்டே போகும். நம்ம நெருக்கடி வந்து எப்படி வரும்னா ஒரே டைமிங்ல எல்லா கஸ்டமரும் வந்து கேட்குற மாதிரி ஆயிரும். ஏக்கா நான் உங்கள்கிட்ட கொடுத்து ஒரு வாரம் ஆச்சு நீங்கள் இன்னும் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தங்க ஒன்று சொல்லும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா ப்ரெஷர் வந்துடும். அதாவது நிறைய வந்து ப்ரெஷர் பண்ணும்போது நம்மளால வந்து எதை கொடுக்கறது எதை வந்து என்ன சொல்றது அப்படிங்கிறத தெரியாம நம்ம வந்து முழிப்போம். அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம மாட்டக்கூடாது அப்படின்னா கண்டிப்பா வந்து இன்னைக்கு நீங்க எத்தனை ப்ளவுஸ் தைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ப்ளவுஸை தச்சு முடிச்சுட்டு தான் தூங்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுங்க. டெய்லிக்கு எட்டு ப்ளவுஸ் ஒம்பது ப்ளவுஸ்லாம் தைக்கணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எமர்ஜென்சி ஒரு வேளை நம்ம கொடுக்கணும் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி வரும். எல்லா டைமிங்லையும் இவ்வளோ ப்ளவுஸ் வராது. மூணு ப்ளவுஸ் நாலு ப்ளவுஸ் டெய்லி தைக்கிறதுக்கு உங்களுக்கு நாலு மணி நேரம் எனக்கு தெரிஞ்சு தேவைப்படும். அந்த நாலு மணி நேரம் காலையில் ரெண்டு மணி நேரம் ஈவினிங் ரெண்டு மணி நேரம், நான் எல்லா வீடியோவும் சொல்கிற மாதிரி நாலு மணி நேரம் இருந்தால் நீங்கள் வந்து ஒன் ஹவர் தைக்கிற ஆளாக இருந்தால் கூட உங்களால் வந்து கண்டிப்பாக உங்களால் நாலு ப்ளவுஸ் தைக்க முடியும். ஒருத்தங்க கிட்ட பேசிக்கிட்டே உட்காந்து நூலு வச்சிடலாம். நிறைய பேருக்கு என்னன்னா இப்போ ஈவினிங் மேலே எனக்கு தைக்கவே தோண மாட்டேங்குதுக்கா, யாராவது உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க அவங்க கூட உட்காந்துருப்பேன் அப்படின்னு இருக்கிறவங்க பகல்லே வந்து தச்சு முடிச்சிருங்க. அப்போ என்ன ஆகும்னா அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது நம்ம வேலையும் நடக்கும். நம்ம எம்மிங் பண்றதோ இல்லை ஊக்கு வைக்கிறதோ அந்த வேலை பார்த்துக்கிட்டே கூட அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வந்து மனசளவுலையுமே வந்து ரொம்ப தைரியமாகவும் ஒரு கஸ்டமரை வந்து ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் தைரியமும் வளர்த்துக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரியே வந்து தொழில் செய்கிற இடத்துலையும் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதனால இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்போ கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் நிறைய கஸ்டமர் பார்க்கும்போது தான் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து பார்க்க ரொம்ப வந்து ரூடாக இருக்கிற மாதிரி தெரிவாங்க. ஆனால் வந்து அவங்க கிட்ட வந்து சாஃப்டாக தான் பேசுவாங்க. அது மாதிரி நம்ம ஒவ்வொருத்தவங்க மூஞ்ச வச்சு நம்மளால வந்து கணிக்க முடியாது இவங்க இப்படிதான் அப்படின்லாம். அவங்க கிட்ட பேசும்போது தான் உங்களுக்கு தெரியும். அதனால கஸ்டமர் வந்து எப்படி பேசினாலும் சரி அதை கரெக்டாக வந்து டேக்கிள் பண்ணி உங்களை கொண்டு போறதுக்கு நீங்க வந்து முதல்ல கத்துக்கணும். இன்னொன்று, கஸ்டமருக்கும் உங்களுக்கு நடக்கிற பிரச்சனை எதுவுமே நீ வந்து இன்னொருத்தங்களுக்கும் சொல்லக்கூடாது, உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லக்கூடாது. இது முக்கியமா நான் எது சொல்றேன் அப்படின்னா, இந்த கஸ்டமர் வந்து இன்னைக்கு திட்டுவாங்க, நாளைக்கு வந்து உங்களை பத்தி பெருமையா பேசுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, நீங்க நல்லா தச்சு கொடுத்துருக்கீங்கக்கா அப்படின்னு இன்னொருத்தங்கிட்ட போய் பெருமையா சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம வந்து ஒரு கஸ்டமரை பத்தி யார்ட்டையுமே எந்த இதுவுமே சொல்லக்கூடாது. அது வந்து நான் எப்பவுமே ஃபாலோ பண்றது. ஏன்னா அதாலையும் பிரச்சனை வரும். ஒரு கஸ்டமர்கிட்ட நம்ம பேசியிருப்போம், அந்த கஸ்டமர் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க.
அது வேற மாதிரி கன்வே ஆகி அவங்க நம்மகிட்ட வந்து நீங்க என்னை இப்படி சொல்லியிருக்கீங்க அப்படின்னு பிரச்சனை வரும். அதனால மேக்சிமம் வந்து உங்க க உங்க கஸ்டமர் கிட்ட வந்து நீங்க எந்த என்ன பேசணும் அப்படின்னா, உங்க துணியை கொடுக்க வர்றாங்களா, அதை பத்தி பேசுறாங்களா, அதோடு நிப்பாட்டிக்கோங்க. உங்க ஃபேமிலி மேட்டரும் சரி, இல்லை இன்னொரு கஸ்டமரை பத்தி இன்னொரு கஸ்டமர்ட்டையும் சரி நம்ம சொல்லக்கூடாது. இதை வந்து நீங்க கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கஸ்டமர்ட்டேருந்து எந்த ப்ராப்ளமும் வராது. அதே மாதிரி நீங்க வந்து ஒரு டிசைன் பண்றீங்க அப்படின்னா அந்த டிசைனுக்கு வந்து நீங்க எல்லாருக்கிட்டையுமே ஒரே மாதிரி தான் அமௌண்ட் வாங்கணும். ஒருத்தங்கிட்ட கம்மியாகவும் ஒருத்தங்கிட்ட ஜாஸ்தியாகவும் வாங்கக்கூடாது. அதுவுமே வந்து இந்த தொழில பிரச்சனையாகும். என்கிட்ட இந்த பொண்ணு இவ்வளவுதான் வாங்கினா, இந்த பொண்ணு உங்ககிட்ட இவ்வளவுதான் வாங்கியிருக்கா அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை வரும். அதனால நீங்க வந்து எல்லாரும் எப்பவுமே ஒரு டிசைன் பண்றீங்க, இப்பதான் புதுசா அதை டிசைன் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க எவ்வளவு ரூபாய் வாங்குறீங்க அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்த தடவை அந்த டிசைன் கேட்கும்போது இன்னொருத்தங்களுக்கு நம்ம கரெக்டா சொல்ல முடியும். கம்மியாகவும் சொல்லக்கூடாது, கூடையும் சொல்லக்கூடாது, கரெக்டா அமௌண்ட் வாங்கணும். ஒரு சிலர் வந்து என்ன கமெண்ட் பண்றது என்ன அப்படின்னா, பிளவுஸ் எல்லாம் வந்து நான் தச்சு தான்க்கா கொடுக்கேன், அமௌண்ட் கரெக்டா கொடுக்க மாட்டேங்காங்க, காசு கேட்டா வந்து நாளைக்கு நாளை கழிச்சு தரேன், இல்ல அடுத்த வாரம் தரேன், இந்த மாதிரி தான்க்கா சொல்றாங்க அப்படி சொல்றவங்க அவங்க உண்மையிலேயே அவங்க ரீசனுக்காக தான் சொல்றாங்களா இல்ல கரெக்டா அந்த ஒரு வாரத்துல கொடுத்துட்றாங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு தச்சு கொடுங்க. இன்னொன்னு, ஒருத்தவங்க வந்து ஒரு மாசமா அவங்களை அலைய விடுறாங்க அப்படின்னா திரும்ப அவங்க பிளவுஸ் கொடுத்தா கண்டிப்பா தைக்காதீங்க. சொல்லிருங்க, அமௌண்ட் கொடுத்துட்டு நீங்க தைக்க கொடுங்கக்கா, அதுக்கப்புறம் நான் தச்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி பேசிருங்க. ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த விஷயத்துல வந்து சில விஷயத்துல வந்து நீங்க கஸ்டமர் கிட்ட ஸ்ட்ரிக்டா இருந்தா மட்டும்தான் அமௌண்ட்லாம் வாங்க முடியும். நீங்க வந்து பரவாயில்லக்கா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க கிட்ட வந்து தைக்க கொடுத்துட்டு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சுலாம் அமௌண்ட் தர்றவங்க இருக்க தான் செய்றாங்க. அதனால நீங்க வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. நீங்களுமே வந்து இந்த பிளவுஸ் சேலஞ்சுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்பதான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you friends, thank you.